மீன் கழுவியாச்சுங்க. தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, ஒரு சின்ன இஞ்சி போட்டு கொஞ்சமாக. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆச்சு மீன் வாங்கி சமைச்சே ரொம்ப நாள் ஆச்சு. மீன் சமைக்கலாம் சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோ. வாங்க ஒரே ஒரு பிடி பிடிக்கலாம். மீன் கழுவியாச்சுங்க. தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, ஒரு சின்ன இஞ்சி போட்டு கொஞ்சமாக சின்னி போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டுக்கலாமா? கத்தி வச்சாச்சு. எண்ணெய் கடை நல்லா கொதிக்கிட்டோம், நல்லா காயட்டும். வந்து எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றலாமா? காஞ்சிச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் ஊற்றிடலாம். கலரி விட்டுடலாம். ஊற்றிடலாம். தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். பத்தலையா கூட அப்புறம் கூட போட்டுக்கலாம் உப்பு. அப்புறம் கூட போட்டுக்கலாம் உப்பு. நல்லா கொதிக்குது. நல்லா சுண்டுற கண்டிஷன் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் மீன் போட முடியும். நல்லா கொஞ்சம் சுண்டட்டும் கொஞ்ச நேரம். நல்லா சுண்டிடுச்சு. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு. வாங்க மீன் போட்டுடலாம். போட்டுடலாம். பார்த்திங்கன்னா மீன் வேகட்டும். மீன் அது கொதிச்சா தான் மீன் நல்லா வேகும். அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்கும். அஞ்சு நிமிஷம் ஆகிட்டும் இருக்கும். வாங்க குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு சாப்பிட்டுடலாம். குழம்பு சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you all.